படுகொலையை குறித்த அந்த இயக்கத்தினர் செய்ததாக குற்றம் சாட்டியிருப்பதாகவும் தாங்கள் இந்த படுகொலையை நிகழ்த்தவில்லை என்பதாக அவர்கள் முற்றுமுழுதாக நிராகரித்திருக்கிறார்கள். இந்த பள்ளிவாசல் படுகொலையை அவர்கள் தாங்கள் செய்யவில்லை என்பதை நிராகரித்து அறிக்கையையும் சமர்ப்பித்திருந்தார்கள். குறிப்பாக அன்றைய காலகட்டத்திலே என்னவெல்லாம் நடந்தது, ஒரு 4 சம்பவங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. எவ்வாறான காய் நகர்த்தல்களை இலங்கை அரசு தமிழ் மக்களுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் இடையே பிரச்சனைகளை ஏற்படுத்தும் வகையில் செய்தது, அது எப்படி அம்பலமானது, இது தொடர்பில் ஒரு 4 சம்பவங்களை உங்களோடு தடம் பகிர்ந்து கொள்ள இருக்கிறது. முதலாவது சம்பவத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால்,
இவன் பச்சை இவன் வந்து ரோவால ரோவுண்ட கைக்கூலின்னு உங்களுக்கு விளங்க இல்லையா? எங்களுக்காண்டி கதைக்கிறேன்னு சொல்லிக்கொண்டு எங்களை முதுகுல குத்துற இவனை வார்த்தையே இல்லை. நீங்களே உங்களோட இது கொமெண்ட்ல வந்து கதை வேற பற்றியான இதுகளை வந்து இப்போ படிப்படியாக வந்து நான் சொல்லிக்கொண்டு வர்றேன். இப்போ உங்களுக்கும் வந்து உங்களுக்கு அறிவு இருந்துச்சுன்னா உங்களுக்கு உங்களாலேயே வந்து சிந்திக்க தொடங்க தூண்டும், நீங்களே சிந்திக்க தோண்டுவீங்க. அப்படி நினைக்க உங்களுக்கு சீமான் என்றவர் எப்படிப்பட்டவர் என்று இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கேளுங்க இதை.
எல்லோரும் எடுத்து பேசுகிற போது நீண்ட காலமா என்னிடத்தில் ஒரு வருத்தத்தை துயரம் தோய்ந்த செய்தியை என்னிடத்தில் பகிர்கிறீங்க.
இது எந்த
தமிழ் மக்களுக்காக போராடிய விடுதலை புலிகள் அதே தமிழினத்தை சேர்ந்த இஸ்லாமிய மக்களை காத்தான்குடியில அப்படி தொழுகையில் இருக்கும் போது கொன்றொழித்தது, கொண்டது சரியா என்று என்கிட்ட கேட்கிறாங்க. அது மிக தவறு, மிக கொடிய செயல். வரலாற்றில் அப்படி ஒரு துயர நிகழ்வு நிகழ்ந்திருக்கவே கூடாது. உங்களுடைய துயரங்கள்ல உங்கள் ஆழ்மனதிற்கு அதே வேதனையோடு நானும் உங்களோடு பகிர்ந்து கொண்டு அதில் பங்கேற்கிறேன். ஆனால் அந்த செயல் சத்தியமாக தலைவர் பிரபாகரனுக்கு தெரியாது. அதை செய்தது இன்னைக்கு இருக்கிற கருணாதான் அதை செய்து விட்டது. அதை வரலாற்றை தெரிந்தவர்கள் விசாரித்து நீங்க தெரிந்து கொள்ளுங்கள். அந்த நிகழ்வு வந்து அந்த நிகழ்வு இடம் நிகழ்ந்திருக்கவே கூடாது. அதை நியாயப்படுத்தவோ அதுக்கு காரணம் கற்பிக்கவோ நாங்கள் தயாரா இல்லை.
அந்த காலகட்டத்தில் கருணா வந்து மலராட்டி சண்டையில் நிற்கிறான். அப்படி கருணாவும் வந்து அப்போ வந்து கருணா செய்தாலும் வந்து அது எங்கட விடுதலை புலிகளில் இருந்த உறுப்பினர் தான் கருணா. இது வந்து இவன் யார் என்றதையும் வந்து அறிஞ்சு கொள்ளுங்க. சாத்தானின் இவன் வந்து சாத்தான் மொழியான்னு உங்களை சொல்றான், ஆனால் உண்மையான சாத்தான் இவன் தான்.
அந்த இடத்துக்கு வரல. நான் நிறைந்த வலியோடு என் ஆழ்மனதில் இருக்கிற அந்த துயரத்தோடு உங்களிடத்தை ஒன்று சொல்கிறேன். காத்தான்குடியில் நடந்த அந்த சம்பவத்திற்கு, யாழ்ப்பாணத்திலிருந்து இஸ்லாமிய பெருமக்களை வெளியேற்றிய அந்த வரலாற்று துயர நிகழ்விற்கு உள்ளன்போடு நான் என்னிடத்தில் திறந்து இந்த பொதுவெளியில் இத்தனாயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்க இடத்தில் நான் உளப்பூர்வமாக என் வருத்தத்தை தெரிவிக்கிறேன். இது போன்ற வரலாற்று துயரங்கள் இனி நம் இனத்தில் நிகழாது.
இயற்கை என்ற நீதிவான் வந்து எப்பவும் வந்து நேர்மைக்கு பின்னால் இருக்கிறதுக்கு சாட்சியத்தான் சீமான். உங்களுக்காடி கதைக்கிறேன்னு சொல்லிக்கொண்டு எங்களை வந்து கொச்சப்படுத்தின சீமான் என்றவர் வந்து இப்போ வந்து உங்களை இஸ்லாமிய தமிழ் இஸ்லாமிய மக்களை வந்து சாத்தானின் பிள்ளைகள்னு சொன்ன அப்புறம் வந்து அப்பன்ட்டமா வந்து மாட்டிக்கிட்டார். இனி வந்து இவர் வந்து இவரால் வந்து மீள முடியாது. இவர் வந்து இவர்கிட்ட பின்னுக்கு இருக்கிற போஸ்ட் யாரனும் படியாக விளங்கிட்டுது. இனி வந்து இஸ்லாமிய மக்களும் இவரை சும்மா விட மாட்டோம். சீமானுக்கு பின்னால் இருக்கிற பிஜேபிக்கு எப்படி கொஞ்சம் பேர் இருக்கிறோமோ அப்படி வந்து சீமானுக்கு பின்னால் இருக்கிற அல்லக்கைகள் வந்து சீமானுக்காண்டி இஸ்லாமியர், சீமான் கட்சியில் இருக்கிற இஸ்லாமியர் வந்து சீமானுக்காண்டி சீமான் வந்து முன்னு கூட அவன் வந்து கதை கொண்டு இருப்பினோம். மற்றபடி இவர்கிட்ட இது இவ்வளவு வந்து ஆட்டம் க்ளோஸ்.
பார்த்துக் கொள்ள வேண்டியது நமது பொறுப்பு, கடமை.
முதல்ல ஒரு முஸ்லிமால் முதலமைச்சரா வந்தால், முதலமைச்சரா செய்யப்பட்டா அதுக்கு பிறகு புலிக்கு இந்த வடகிழக்கு தமிழர்களின் தாயகம் சொல்லிடுமா?
இது ஹிஸ்புல்லா ஜிஹாத்.
சொல்லுங்க. முடியாது. இப்ப சொல்றாங்க கேட்டா வடகிழக்கு தமிழர்களின் தாயகம் வந்தாங்க. ஒரு முஸ்லிமால் முதலமைச்சரா வந்தா அதுக்கு பிறகு சொல்லிடுமா? அதுக்கு பிறகு என்னன்னு சொல்லணும்? இந்த மாகாணம், இந்த மண் முஸ்லிம்களின் தாயகம் என்றுதானே மாறணும். அதுக்கு பிறகு தமிழர்களோட தாயகம் சொல்லிடுமா? ஆஜியார் சொல்லிடாது. மிக தெளிவான விஷயம். அப்ப அப்படி நடக்கும் என்றால் ஒரு முஸ்லிமால்
எப்படி பாருங்க, பிரிச்சாளும் சூழ்ச்சி. இதுதான் இந்தியா ரோ கையாளுற பிரிச்சாளும் சூழ்ச்சி. அதுக்குள்ள மாட்டுப்பட்டு எங்களோட இனம் வந்து எப்படி சின்னாபின்னமா இருக்குன்றதை அறிவு சார்ந்த தமிழ் மக்களும் எங்களோட ஈழத்தமிழ் மக்களும் வந்து சிந்தியுங்கள். அதில் வந்து உண்மையாவே வந்து தமிழ்நாட்டு மக்கள் எப்ப கோவப்பட்டிருக்கோம்டா, மலைய தமிழ் மக்களை வந்து திருப்பி அனுப்பும் போது வந்து உண்மையா தமிழ் மக்கள் அவங்களை தொப்பு கொடி உறவு திருப்பி வரும்போது வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து கொந்தளிச்சு எழுந்திருக்கணும். ஆனா அப்படி செய்திக்கணுமா? ஏன் செய்யலைன்றதையும் யோசிங்க.
முதலமைச்சரா வந்தா அதோட அந்த புலியில அந்த அடிப்படை கோரிக்கை தமிழிடம் அப்படி.
அப்ப அந்த காலங்களிலிருந்து இந்த ரோ என்கின்ற இந்த அமைப்பும் இன்டெலிஜென்ட் புலனாய்வுத்துறையும் பிரேமதாசாவும் சேர்ந்து இந்த இஸ்லாமியர் மக்களை எங்களிடமிருந்து பிரித்து விட்டார்கள். அவர்கள் சூழ்ச்சி வலை. அது இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, எங்களுடைய வடக்கு கிழக்கில் வாழ்கின்ற இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, வேறு நாட்டு இஸ்லாமியர்கள், இப்ப அபுதாபியா, குவைத்தா அப்படியான நாடுகளில் இருக்கின்ற இஸ்லாமியர் கூட நாங்கள் ஒரு பயங்கரவாத அமைப்பாக அவர்கள் கூட எங்களை ஒரு ஆதரவும் இல்லாமல் எப்பவும் எதிர்த்து கொண்டே இருந்தார்கள் இந்த 2009 வரை. அப்ப இதனை சரியாக புரிந்து கொண்டால் இந்த மக்கள், அந்த கேள்வி கேட்பவர்களாக இருந்தாலும் சரி, அந்த இஸ்லாமியர்களும் கூட விடுதலை புலிகள் ஏன் யாழ் குடா நாட்டை விட்டு வெளியேறினார்கள் அந்தைய காலங்களில் என்றால்
ஹிஸ்புல்லா அமைப்போடையும் மற்றது SDF ரெண்டையும் சேர்ந்து வந்து படுகொலை செய்யப்பட்ட இஸ்லாமிய பள்ளிவாசல், காத்தான்குடி பள்ளிவாசலில் வந்து படுகொலை செய்யப்பட்ட தமிழ் இஸ்லாமிய மக்களுக்கு எங்கள் சார்பாகவும் வந்து ஆழ்ந்த இரங்கல்கள். இஸ்லாமிய மக்களை விழித்துக் கொள்ளுங்கள்.